Hi guys, welcome back to Sarmila lifestyle channel. இன்றைக்கி நான் உங்கள் கூட என்ன வீடியோ ஷேர் பண்ணிக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடியில் இருக்கிற பனிமய மாதா கோயில் திருவிழாக்கு தான் போக போகிறோம். அந்த விலாக் தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இப்போ வந்து ஆட்டோவில் தான் போயிட்டுருக்கோம். நானே, எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, அப்புறம் என் அத்தை பொண்ணு, அப்புறம் எங்கள் அக்காவோட பசங்க எல்லாருமே போகிறோம். ஆட்டோவில் போனால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பஸ்ஸிலலாம் போனோம்னா கொஞ்சம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். அதனால ஆட்டோவில் போகிறோம். இந்த திருவிழா பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாருமே வருவாங்க. போகிற வழியிலே பாதி இதுலேயே இந்த மாதிரி கட் அவுட்லாம் வச்சுருந்தாங்க. பாதியிலே வண்டியை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. உள்ளே விட மாட்டாங்க எந்த வருஷமுமே. ஸோ அதனால் பாதியிலே வண்டியை நிப்பாட்டிட்டாங்க. நாங்களுமே பாதியிலே இறங்கி ஆட்டோ ஸ்டாப் பண்ணிவிட்டு நடந்து தான் போகணும். கொஞ்சம் தூரம் உள்ளே வந்து நடந்து போகணும். போகிற வழியிலே நிறையா கடைலாம் போட்டிருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். சர்க்கேஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஒரு சின்ன பொண்ணு வந்து கயிறில் நடந்து போகிற மாதிரி நிறைய கடைலாம் இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேயே நிறைய நிறைய கடை இருந்துச்சு. இந்த பனிமய மாதா கோயில் பார்த்திங்கன்னா நாற்பது வருஷம் பழமை வாய்ந்த கோயில். இது பார்த்திங்கன்னா நானூற்றி நாற்பத்தி மூணாவது ஆண்டு பெருவிழா நடக்குது. இந்த திருவிழா பார்த்திங்கன்னா கொடியேற்றிட்டு ஒரு லெவன் டேஸ் வந்து இந்த திருவிழா நடக்கும். மொத்தம் பதினோரு நாள் இந்த திருவிழா வந்து நடக்கும். ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றுனாங்க. அதுக்கப்புறம் ஒரு டென் டேஸ் வந்து இந்த திருவிழா நடக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாருமே வருவாங்க. எந்த பாகுபாடு இன்றி எல்லாருமே வர்ற ஒரே திருவிழா இந்த திருவிழான்னு சொல்லலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த திருவிழா. நாங்களுமே வருஷம் வருஷம் போயிடுவோம். வெளியூர்லலாம் இருந்து வந்து தங்குவாங்க. தங்கி இந்த திருவிழாக்கெலாம் வருவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். போகிற வழியிலே நிறைய கடை இருந்துச்சு. நாங்கள் வந்து நடந்து தான் போயிட்டுருந்தோம். பார்த்திங்கன்னா கோயில் வந்துடுச்சு பக்கத்தில். ஸோ மெதுவாக நடந்து போயிட்டுருந்தோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய டிராஃபிக் இருக்கிறதுனால வண்டியை பாதியிலே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. நம்ம உள்ளே நடந்து தான் வரணும். நடந்து வரச்சிலேயே நிறைய ஸ்டால் எல்லாமே போட்டிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நிறைய ஷாப் இருந்துச்சு. கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். கோயில் லைட்டிங்லாம் போட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மெழுகுவர்த்தி ஏற்றணும். ஸோ அதனால் மெழுகுவர்த்திலாம் வாங்கிட்டு இருந்தோம். நாங்கள் பார்த்திங்கன்னா கேண்டில் வந்து சிக்ஸ் கேண்டில் வாங்கினோம். வாங்கி உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு பொருத்தணும். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய கோயில்னு சொல்லுவாங்க. நிறைய லைட்டிங்லாம் போட்டு சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு கிளம்புனோம். உள்ளே இங்கே வந்தது வந்து ஒரு செவன் ஓ கிளாக் வந்தோம். அப்போ வந்து அவ்வளோவா கூட்டம் இல்லை. போக போக கூட்டம் வந்து நிறையா வந்துடுச்சு. நாங்கள் போனது பார்த்திங்கன்னா பத்தாம் திருவிழாக்கு வந்து போயிருந்தோம். பத்தாவது நாள் திருவிழாக்கு போயிருந்தோம். ரொம்பவே கூட்டமாக இருக்கும். ஸோ இந்த மெழுகுவர்த்தி பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு கோயில் இருக்குது, சின்னதாக இருக்கும். லூர்து மேரின்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்குள்ளே தான் இந்த மெழுகுவர்த்தி வந்து பொருத்தணும். உள்ளே போயிட்டு மெழுகுவர்த்தி பொருத்திட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பெரிய கோயிலுக்குள்ளே போய் அங்கே போய் சாமி கும்பிடணும். சூப்பராக இருந்துச்சு. லைட்டிங் எல்லாமே வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க.
இந்த கோயில் திருவிழாவுக்கு வந்து நாங்கள் எப்படினாலுமே வருஷம் வருஷம் போயிடுவோம். ரொம்பவே சீ சூப்பராக இருக்கும். கேட்கலாம், இது வந்து கிறிஸ்டின் கோயில் தானே, நீங்கள் எப்படி போகிறீங்கன்னு. எல்லா மதத்தில் உள்ளவங்களும் இந்த கோயிலுக்கு வந்து வருவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா கேண்டில் எல்லாமே பொருத்திட்டோம். பொருத்திட்டு உள்ளே போய் அந்த சாமி கும்பிடணும். இதுதான் லூர்து மேரின்னு சொல்லுவாங்க. உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு எங்கள் அக்காலாம் வெளியே வந்துட்டாங்க. நாங்கள் வந்து உள்ளே போய் சாமி கும்பிட்டு இருந்தோம். ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் உள்ளே போச்சுல அவ்வளோவா கூட்டம் இல்லை. அதுக்கப்புறம் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் பொருட்காட்சிக்குள்ளேயும் போனோம். ஸோ போயிட்டு வர்றதுக்கு எப்படினாலும் ரொம்ப நேரம் ஆயிடும். இப்போ வந்து சாமி கும்பிட்டுட்டு பெரிய கோயிலுக்குள்ளே போகலாம். இது வந்து பெரிய கோயில் முன் வாசல். நல்லா லைட்டிங்லாம் போட்டு சூப்பராக வச்சுருந்தாங்க. இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் யாராச்சும் போயிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தூத்துக்குடியில் இருக்கிறவங்க யாராச்சும் நம்ம சேனல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியும், நீங்களும் இந்த கோயிலுக்கு போயிருப்பீங்க. ஸோ உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இதுதான் மாதா. ரொம்பவே சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. உள்ளே போய் நல்லா சாமி கும்பிட்டோம். சாமிலாம் கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பொருட்காட்சிக்கு தான் போனோம். குதிரைலாம் போச்சு. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பொருட்காட்சிக்குள்ளே போகிறோம். பொருட்காட்சிக்குள்ளேயும் போகிறதுக்கு கொஞ்சம் தூரம் ஆகும், கொஞ்சம் நடக்கணும் உள்ளேயே. இந்த மாதிரி தான் நடந்து போயிருந்தோம். நிறைய போர்டுலாம் வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து டிக்கெட் எடுக்கிற இடம். ஒரு நாள் ஒரு ஆளுக்கு பார்த்திங்கன்னா முப்பது ரூபா. முப்பது ரூபாய்க்கு டிக்கெட் எடுக்கணும். நாங்கள் பார்த்திங்கன்னா ஆறு பேர் போயிருந்தோம். ஸோ ஆறு பேருக்கும் டிக்கெட் வந்து வாங்கியாச்சு. இதுதான் டிக்கெட்டு. நுழைவு கட்டணம் சீட்டு வந்து ஒரு நபருக்கு முப்பது ரூபான்னு போட்டிருக்கு. உள்ளே வந்து டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போயிட்டுருக்கோம். உள்ளே வந்து நிறைய ராட்டினம் எல்லாமே போட்டிருக்கதா நிறைய பேர் சொன்னாங்க. நாங்கள் இந்த தடவை ராட்டினம் வந்து விளாடலான்னு சொல்லிகிட்டு இருக்கோம். நான் வந்து ஜெயிண்ட் will போகலான்னு சொல்லிகிட்டு இருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து ஜெயிண்ட் will போயிருக்கேன், இருந்தாலும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. பார்த்திங்கன்னா நிறைய கடை போட்டிருந்தாங்க. ஸ்டார்டிங்லேயே நிறைய கடை போட்டிருந்தாங்க. நான் வீடியோ எடுக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ஃபேஸை மறைச்சிட்டு போயிட்டாங்க. ஸோ பார்த்திங்கன்னா நிறைய கடை இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா எதை எடுத்தாலும் முப்பது ரூபா, பத்து ரூபா அந்த மாதிரி பொருள் போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து வறட்சிலாம் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஃபர்ஸ்ட்டு போய் போச்சில் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ராட்டினம் விளாடணும்னு சொல்லிட்டு தான் போனோம். ஏன்னா போனோன்னே ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு ராட்டினம் விளாண்டோம்னா வாமிட் வந்துடும். அதனால் ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்து போய் ராட்டினம் வந்து விளையாண்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இருந்தோம். நாங்கள் எல்லாருமே ஜெயிண்ட் will போகலான்னு முடிவு பண்ணியிருந்தோம். ஜெயிண்ட் வில்லுக்கு பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா, எங்கள் அக்கா ரெண்டு பேரை தவிர எல்லாருமே போயிருந்தோம். கீழே வந்து வீடியோ எடுக்க சொல்லி அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போனோம். ராட்டினம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எல்லா ராட்டினமுமே இருந்துச்சு. கப்பல் ராட்டினம், ஜெயிண்ட் will, இன்னொரு ராட்டினம் கிளாக் ராட்டினம். ஸோ இந்த ராட்டினம்லாம் போனதே கிடையாது நான். அதிலலாம் போனோன்னா தலைகீழ நிற்கும். அந்த மாதிரி ராட்டினம்லாம் யாரெல்லாம் போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த ராட்டினம் தான் நாங்கள் போக போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஃபோனை வீட்டில் கொடுத்துட்டு தான் போனேன். இங்கே பார்த்தீங்கன்னா கப்பு ராட்டினம்லாம் இருந்துச்சு, ட்ராகன் இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. ஃபோனை வந்து எங்கள் அக்காட்ட இப்போ கொடுத்துட்டு தான் போனேன். எங்கள் அக்காவுக்கு வீடியோ எடுக்கவே தெரியல, பாதி தான் எடுத்தாங்க. ஸோ நாங்கள் வந்து சுத்தமாச்சில் வீடியோ எடுக்க சொன்னேன்.
ஆனால் அவங்களுக்கு எடுக்க தெரியல. கீழே எல்லாத்தையுமே எடுத்திருந்தாங்க. மேலே வந்து நாங்கள் சுற்றும் போது அவ்வளோவா வீடியோ எடுக்காமல் விட்டுட்டாங்க. பின்னாடி பார்த்திங்கன்னா கிளாக் இருக்குது. ஸோ இந்த கிளாக் ரொட்டினாலும் எப்படி தான் விளாட்றாங்கன்னே தெரில. நீங்கள் யாராச்சும் கிளாக்குக்கு போயிருக்கீங்கன்னா மறக்காமல் சொல்லுங்கள். நான் வந்து ஜெயிண்ட் வீல் தான் போயிருக்கேன். இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வருஷம் நான் வந்து விளாண்டுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் தான் மேலே சுற்றிட்டு இருக்கோம். எங்கள் அக்கா வீடியோ எடுக்க சொன்னால் அவங்களுக்கு எடுக்க தெரியாமல் பாதி மட்டும் கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து நாங்கள் விளாண்டுட்ருக்கோம். கையெல்லாம் காமிச்சோம் நாங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்நாக்ஸ் நிறைய இருந்துச்சு. பானிபூரி இந்த மாதிரி எக்கச்சக்க ஸ்நாக்ஸ் இருந்துச்சு. அப்பளம், டெல்லி அப்பளம்னு சொல்லுவாங்க, ஒரு அப்பளம் பெருசாக கொடுப்பாங்க. அந்த அப்பளம் எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் பார்த்திங்கன்னா இது வந்து சாண்ட்விட்ஜும் சொல்லி கொடுத்தாங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், ஓரளவு நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து சாண்ட்விட்ச் பிடிக்காது, அதனால என் தம்பி எல்லாருமே சாப்பிட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் மட்டும் சாப்பிட்டு நாங்கள் வந்து விட்டுட்டோம். அதுக்கப்புறம் நிறைய ஷாப்லாம் இருந்துச்சு. வளையல், கம்மல் இந்த மாதிரி நிறைய கடை இருந்துச்சு. நாங்கள் வந்து லாஸ்ட்டாக போச்சுல ஏதாச்சும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். இன்னுமே நிறைய நான் வந்து எடுத்திருக்கேன். நான் அதுக்கப்புறம் நாங்கள் வெளியே போயிட்டுருக்கும் பட்சத்திலே தேர் வந்துடுச்சு. ஸோ அந்த இடத்துல ரொம்பவே க்ரௌட் ஆகிட்டு நாங்கள் ஒரு ஓரமாக இருந்து தேர் வர்றதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அதை வந்து நெக்ஸ்ட்டு பார்ட்டில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்ட் வந்து சீக்கிரமாகவே நான் வந்து ஷேர் பண்ணுறேன். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.